ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. ஒரு குறை சொன்னால் நம்மிடம் வேலை செய்கிறார், நம்ம எதுக்கு கூடுதல் தொண்டு செய்கிறார்கள். இதுக்கு முன்னே நான் யாரேனும் குறை சொன்னால் கவனிக்க மாட்டேன். ஆசான் சொன்னார், தயை இல்லாதவனுக்கு ஞானமில்லை, வாழ்வே இல்லைனார். தயை இல்லை என்றால் அவன் நடமாடும் பிணம் சொன்னார். என்னை பார்த்து ஆசான் ஒரு காலத்தில் பிணம் என்று சொன்னார். என்ன காரணம்? என்கிட்ட பணம் இல்லை, அப்போ வேறு எனக்கு வழி இல்லை. தினம் 500 அதுக்கு என்ன தினம் 10,000 தான் தேவைப்படுச்சு. நாங்கள் என்ன செய்யிட்டு, நான் பணம் இல்லை, பணம் செய்யிட்டு இருக்கிறேன். அது நியாயம் தானே. பணம் இல்லாட்டி என்ன தயவு காட்ட முடியுமா? நீ சொல்கிற தயவோடு நான் தயவு நன்றி. எங்கே பணம் இருக்குது? பணமே இல்லை. என்ன சொன்னார்? அப்புறம் அள்ளி கொடுத்தா, செய் தயை செய், இந்த தயத்தொண்டு சீவத்தொண்டு சீவத்தொண்டு ஜீவகாருண்யம் செய், அன்பு தொண்டு செய் அப்படின்னார். ஆக ஒரு மனிதன் முன்னேற வேண்டும் என்றால் அவன் காலையில் ஒன்று புலால் மறுத்தல், உயிர் கொலை தவிர்த்தல், புலால் மறுத்தல், காலை மாலை தியானம் செய்தல், மாதம் ஒருவருக்கு இருக்கும் அன்னதானம் செய்தல், பிறரை மதிக்க கற்றுக்கொள்ளுதல். யார் ஒருவன் பிறரை மதிக்க கற்றுக்கிறானோ அவன் ஜெய உள்ளவனாக இருப்பான். ஏ இவெல்லாம் என்ன மனுஷன், ஏ என்ன மனுஷன், அவர் ஒரு பெரிய மனுஷன் ஆகிட்டாரா? அல்ல, யாராக தான் சாவான், எவ்வளோ பெரிய அறிவாளியாக தான் சாவான். இப்போ அந்த அந்த தன்னை உயர்த்தி நினைக்கின்றவன் தயவு செய்தவனாக இருக்க முடியாது. நாமும் அவரும் ஒன்றுதான் அப்படின்னு ஒரு நினைவு வர வேண்டும். அந்த நினைவு வருவதற்கு தயவு வேண்டும், பண்புள்ள மக்களுடைய உறவு இருக்கணும். அடிப்படை ஒரு இந்த கருத்துக்கெல்லாம் கேட்க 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 அப்படியே கொண்டு அதிர்ச்சி அப்படியே மனம் வந்து ஒரே ஒரு அப்படியே ஐக்கியமாயிடும். இந்த பேச்சு சாரம் இடையிடையே ஏதாவது தமாசு பேச நாங்கள் பேசக்கூடாது, நாங்கள் தமாசு பேசக்கூடாது, சட்டம். ஆக கொஞ்சம் விஷயமாக கொஞ்சம் நேரம் இருந்தால் கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கணும், எழுப்பி இளவத்துக்கு சொன்னது. ஆகவே ஜென்மத்தை கடத்திக்கிட்டு விரும்புகிறவர்கள், தம்மை சார்ந்திருப்பவர்கள், தம்மை வேலை செய்கிறவர்கள், தம் மனைவி, பிள்ளைகள், தாய் தந்தை அவர்கள் மகிழ்முடி நடந்து கொள்ள வேண்டும்.